வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய ஆன்மீக தகவல் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றிய தகவலை தான் நாம் பார்க்க போகின்றோம். என்னுடைய மகளுடைய திருமணத்திற்காக பத்திரிகை ஸ்ரீ கர்மயோகி ஐயாவிற்கு நான் அனுப்பி வைத்தேன். அதற்குரிய பதில் எனக்கு வந்தது. அந்த பதிலை தான் நான் இன்றைய பதிவில் உங்களுக்கு பதிவிட விரும்புகிறேன். நீங்கள் ஸ்ரீ கர்மயோகிக்கு அனுப்பி வைத்திருந்த பத்திரிகை கிடைத்தது. ஸ்ரீ கர்மயோகி மணமக்களை வாழ்த்தி ஸ்ரீ அன்னையின் ஆசைகளுடன் கூடிய சமாதி புஷ்பத்தை அனுப்பியுள்ளார். அவங்க மணமக்களை வாழ்த்தி என்ன அனுப்பியிருக்காங்கன்னு பார்ப்போம். மன வாழ்க்கையில் மகிழ்ச்சி என்பது ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு விட்டு கொடுக்க வேண்டியதை விட்டு கொடுத்து அதனால் ஏற்படும் இன்பத்தை மனம் ஒன்றி பகிர்ந்து கொள்வதே ஆகும். கணவன் மனைவி என்றால் விட்டு கொடுக்கும் மனப்பான்மை வேண்டும் என்பதை குறிப்பிடுறாங்க. வாழ்க்கையில சகல விதமான மகிழ்ச்சிகளையும் பெறுவது நம் கையில்தான் இருக்கிறது என்பதை புரிந்து கொண்டு அதன்படி நடந்தால் குடும்பம் என்பது கோயிலாக மாறும். லட்சியம் குடும்பத்தில் வறுமை இல்லை, சண்டை இல்லை, ஒருவருக்கொருவர் ஆதரவு உண்டு. ஆதரவு அன்பை பெருக்கி மனதை வளப்படுத்தும். குடும்பம் பாசத்தால் நிற்கிறது. லட்சியத்தியாலும் பாசத்தாலும் பற்றாலும் குடும்பம் செப்பனிடப்படுகிறது. ஆனால் அதன் பின்னால் பணம், சொத்து, அதிகாரம் எல்லாமும் இருக்கின்றது. திட்டவட்டமாக, முறையாக, நெறியாக செயல்படும் குடும்பங்களின் செல்வம் உண்டு. செல்வமும் கட்டுப்பாடும் திடமான ஆரோக்கியத்தை தரும். மிக விரைவில் பலிக்கும் பிரார்த்தனை திருமணத்திற்காக செய்யும் பிரார்த்தனை. வாழ்க்கையில சந்தோஷமும் அமைதியும் ஏற்பட ஸ்ரீ அன்னையின் அருளுடன் கூடிய ஸ்ரீ அன்னையின் புஷ்ப பிரசாதத்தை ஸ்ரீ கர்மயோகி ஐயா இக்கடிதத்துடன் அனுப்பியுள்ளார். இதுதாங்க நான் என்னுடைய மகளுக்காக எழுதிய கடித. அது ரொம்ப வருடமா முன்னாடி எழுதுனது, 10 வருட காலம் இருக்கும். அந்த கடிதமை நான் இன்னுமே பத்திரமா வச்சிருக்கேன். அவங்க நம்ம எழுதுகிற கடிதத்திற்கு எப்பவுமே பதில் அவங்க நிறைய நடைமுறையில் ஸ்ரீ அன்னை சொல்கிறத ஸ்ரீ கர்மயோகி ஐயா நமக்கு தெளிவுபடுத்துவாங்க. இது கடிதத்தை உங்களுடன் பகிர்ந்ததுக்கு நான் ரொம்பவே சந்தோஷம் அடைகின்றேன். புதுசாக திருமணமாக போகும் பெண்ணிற்கும் சரி ஆணிற்கும் சரி உகந்த விஷயங்கள் எல்லாமே இந்த ஒரு கடிதத்தில் கொடுக்கப்பட்டுள்ளது. அடுத்த ஒரு ஆன்மீக தகவல், இதை விட சிறப்பான ஒரு தகவலை பார்க்கலாம். இந்த வீடியோ பிடித்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.